இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்துல நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்க?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமே தகவல் வரும் போல.
நான் யா
இனிமே தகவல் வரும் போல.
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதுதா?
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.